திருவெள்ளறை பெருமாள் கோவில் பங்குனி தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஊர் மரியாதை பிரச்சினை காரணமாக 2 மணி நேரம் தாமதமாக தேரை இழுத்த பக்தர்கள். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த திருவெள்ளறையில் புண்டரீகாச பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலின் உபகோவில் ஆகும். இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் தேர் திருவிழா சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த ஆண்டிற்கான பங்குனி தேர் திருவிழா கடந்த மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று அதிகாலை பெருமாளும் பங்கஜவல்லி தாயாரும் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு ஆனந்தராயர் மண்டபம் சேர்ந்தனர். பின்னர் கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்றத்தை தொடர்ந்து இரவு பெருமாளும் உற்சவ பங்கஜவல்லி தாயாரும் திருச்சி விசகையில் புறப்பட்டு திருவீதி உலா வந்து கண்ணாடி அறை சேர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து வெவ்வேறு அலங்காரத்தில் பல்வேறு வாகனத்தில் பெருமாளும் பங்கஜவல்லி தாயாரும் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. 7ஆம் நாளில் பெருமாளும் தாயாரும் அந்தரராயர் மண்டபத்தில் நல்லளவு கண்டறிய பூந்தேரில் உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அதிகாலை பெருமாளும் தாயாரும் திருத்தேரில் எழுந்தருளி தேரோட்டம் நடைபெற்றது. திருவெள்ளறையை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் பெருமாளுக்கு மரியாதை செய்த பிறகு மதியம் 12 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து இழுப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு ஊர் மரியாதை செய்வதில் பிரச்சனையின் காரணமாக 2 மணி நேரம் தாமதமாக 2 மணிக்கு மேல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோடும் வீதியில் வலம் வந்த தேர் மாலை நிலைக்கு வந்தடையும். திருவெள்ளறை ஊராட்சி சார்பாக குடிநீர் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். திருவெள்ளறை பங்குனி தேரோட்டத்தையொட்டி பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஆங்காங்கே அன்னதானமும் வழங்கப்பட்டது.